குல தெய்வங்களுடைய பரிபூரணமான அன்பும் ஆதரவும் கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. நிறைய மெத்தட்ஸும் சொல்லியிருக்கோம். ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தட் நினைக்கிறது பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக வந்து ஓலைச்சுவடியிலேருந்து எடுத்தோம். ரொம்ப அருமையாக எளிமையாக சொல்லியிருக்காங்க. ஒரே ஒரு வெத்தலை போதும், ஒரு கிழங்கு மஞ்சள் போதும், குங்குமம், அவ்வளோதான். ஸோ இதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு வெள்ளிக்கிழமை, அழகான வெள்ளிக்கிழமை நம்ம குலதெய்வங்களை மனசில் நினச்சிக்கோங்க. தெரியாதவங்களுக்கு என்ன செய்யலாங்கிறது நான் அப்புறம் சொல்கிறேன். குலதெய்வம் பேர் தெரிஞ்சிச்சுனாக்கா நம்ம ஒரு எந்த கலர் ஸ்கெட்ச் வேணால் எடுத்துக்கோங்க. வெத்தலையில் அந்த குலதெய்வத்தை பேர் எழுதி ஒரே ஒரு கிழங்கு மஞ்சள் நல்லா அழகாக பார்த்து எடுங்க. அதில் ஓட்டை இல்லாமல் பூச்சி இல்லாமல் எடுத்து ஒரு வெத்தலையில் கிழங்கு மஞ்சள் வச்சுருங்க. அந்த குலதெய்வத்தை பேரை வந்து வெத்தலையில் எழுதி அழகாக சுருட்டி மஞ்சள் கயிறில் கட்டி வச்சிடணும், அவ்வளோதான். இதுக்கு மேலே என்ன ரொம்ப சிம்பிளான ஒரு பரிகாரம்னு எதுவுமே கிடையாது. ஏன்னா குலதெய்வம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி வச்சு வணங்கி அந்த காலத்தில் ரொம்ப ரொம்ப சிறப்பாக பெரிய பெரிய நல்ல நல்ல விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸ் பண்ணிகிட்டே வந்துருக்காங்க. ஸோ குலதெய்வம்ங்கிறது பார்த்திங்கனாக்கா ஒரு முக்கியம். ஒரு வீட்டுக்கு அருமையான ஒரு செய்திகள், நல்ல செய்திகள் கிடைக்கணும்னா குலதெய்வத்தோட அருள் வேண்டும். நம்ம பரம்பரை பரம்பரை பரம்பரையாக நம்ம பார்த்திங்கன்னா எங்கேயோ ரூபத்தில் ஆரம்பிச்சிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா தொன்று தொட்டு வந்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த குலம் வாழையடி வாழையாய் சிறக்க வேண்டும் என்றால் இந்த குலதெய்வத்துடைய அருளும் பண்பும் ஆசையும் பொருளும் எல்லாமே நம்ம பக்கம் இருக்கணும். ஸோ அப்போது அவங்கள மகிழ்விப்பதற்காக ஒரு முக்கியமான விஷயம் தான் பரிகாரம். ஒரே ஒரு வெற்றிலை அழகாக வெளியில் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கிழங்கு மஞ்சள் நல்லதாக பார்த்து அவங்க பார்க்கவே தெரியுமா நல்லா இருக்குது அப்படின்ட்டு அதை எடுத்து உள்ளே வைக்கிறீங்க. அந்த குலதெய்வத்தோட பேர் எழுதுங்க. குலதெய்வம் தெரியாதவர்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் என்ன ஜென்ரலாக என்னை என் குடும்பத்தை ஆளும் குலதெய்வமேன்னு எழுதுங்க போதும். என்னையும் என் குடும்பத்தையும் காக்கும் குலதெய்வமேன்னு எழுதி அழகாக சுருட்டி மஞ்சள் நூல் அழகாக கட்டி அப்படியே நம்ம பூஜை ரூமில் வச்சாலே போதும். இது பார்த்திங்கனாக்கா இந்த வெத்தலை காஞ்சி ஈஸியாக காஞ்சிறதுக்கு ஒரு வாரம் ஆகும். ஒரு வாரம் கழித்து வெத்தலையை மட்டும் மாற்றிக்கிட்டு வந்தாலே போதும். உங்களுக்கு அந்த மஞ்சள் பூச்சி அடிச்சிச்சுன்னா மஞ்சளை மாற்றிக்கோங்க. ஸோ இது மட்டும் பண்ணாலே போதுமான விஷயந்தான். நமக்குள்ளே காம்பேக்டாக நம்மளோட குலதெய்வத்தை வணங்கும் முறை. நம்ம அந்த கையில் அந்த செஞ்சு வச்சுருக்கோம்ல, அந்த கையில் வச்சுட்டு நம்ம கண்ணை மூடிட்டு எதை நினைத்தாலும் குலதெய்வத்தோட அருளோடு அது சக்ஸஸ் ஆக முடியும். எப்பேற்பட்ட தடங்கல்களையும், திருமண தடையாக இருக்கலாம், ஏதோ ஒரு தடை இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் அதை வச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் உங்கள் கையில் இருக்கக்கூடிய சக்திகள் பெரும் சக்தியாக மாறும், அதாவது பாசிட்டிவாக மாறும். குலதெய்வோட அருள் வந்து பார்த்திங்கன்னா பெரும் பொருளாக வேண்டும். அருள் வந்து பெரும் பொருளாக வேண்டும்னா நம்ம செய்கிற சாதாரண விஷயந்தான். இந்த கிழங்கு மஞ்சளுக்கு அவ்வளோ பெரிய சக்தி உண்டு. இந்த கிழங்கு மஞ்சள்லாம் அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப செலக்டிவாக எடுத்தாங்க. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா உங்கள் கண்ணுக்கே சொல்லும், உங்கள் மூளை சொல்லும், இந்த மஞ்சள் நல்லா இருக்குது, பூச்சி இல்லாமல் இருக்கணும், அவ்வளோதான். வெத்தலை நல்லா பெரிய சைஸாக ஒன்று எடுத்து அதில் வச்சு குலதெய்வத்தை பேர் எழுதி அழகாக ரொட்டேட் பண்ணி வச்சுக்க போகிறீங்க. வெத்தலை காஞ்சி போன பிறகு அதை எடுத்து கால்படாத தூரமாக போட்டுக்கோங்க. மஞ்சள் அப்படியே இருக்கட்டும். உங்களுக்கு மஞ்சளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குங்குமம் வச்சு வைங்க, சரிங்களா? மஞ்சளில் வந்து பார்த்திங்கன்னா சந்தனம் வச்சு ஒரு குங்குமம் வச்சுருங்க. வேறு எதுவுமே உள்ளே வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. வெத்தலையை மட்டும் நம்ம ஃப்ரெஷ் பண்ணி வச்சுட்டு இருக்கோம். காஞ்சிருச்சா வேறு மாற்றிக்கிட்டே வாங்க. அதேமாதிரி மஞ்சளில் பூச்சி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு, ரொம்ப வருஷம் ஆச்சு அப்படின்னாக்கா நீங்கள் அதை மஞ்சளை மாற்றிட்டு இது ரெண்டையுமே நீங்கள் கால்படாத இடமா இல்லை நீர்நிலைகளை விட்டுட்டா போதும். இதை அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணிட்டு வந்தாலே போதுமான விஷயந்தான். ஒரு பீடம், உங்களுக்கு ஒரு சின்ன பாக்ஸ் கிடைச்சாலும் சரி வைக்கலாம், ஒரு வெள்ளி கப்பு வைக்கலாம், இல்லைன்னா காப்பர் கப்பில் வைக்கலாம். இதை சும்மா வெறுமனே வைக்காமல் அதுக்குன்னு ஒரு மரியாதை, ஒரு தெய்வம் வச்சுருந்தா எப்படி ஒரு ஸ்பெஷலிட் கொடுப்போம், ஒரு தட்டு, அந்த மாதிரி அதுக்கு கற்பூர ஆராதனை, இது மாதிரி எல்லா தெய்வங்களோட குலதெய்வத்தையும் பாவித்து வைத்தால் அங்கே எல்லாமே துர்நாற்றங்கள்லாம் விலகி போகும். துர்நாற்றங்கள்லாம் வீட்டில் நமக்கே தெரியாத ஒரு துர்நாற்றம் இருக்கும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஆன்டி ஷர்ட் பிளாக்கெட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி முகத்தில் வந்து கரும்புள்ளி இருக்கோ அதுமாதிரி கண்ணுக்கு தெரியாமல் நம்ம வீட்லேயும் கரும்புள்ளிகள் இருக்கும். பிளாக் கோட்ஸ் இருப்பாங்க, கற்பாடுகள் இருப்பாங்க, விரோதிகள் இருப்பாங்க, துரோகிகள் இருப்பாங்க. எத்தனையாக இருந்தாலும் சரி, இந்த குலதெய்வம் மேலே ஒரு அன்பும் பண்பும் வச்சு அதை நம்பிக்கை வச்சு எல்லாரும் இப்படி வழிபட ஆரம்பித்தாங்க அப்படின்னாலே போதுமான விஷயந்தான். குலதெய்வம் பரிபூர்ண அருளை கொடுத்து கொண்டே இருக்கும். எங்கேயோ நம்ம கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடியவங்க வந்து நம்ம கூட இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வு ஏற்படும். செஞ்சு இதை நீங்கள் செஞ்சு அதுக்கு பூஜை பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா நம்ம எப்போ மாற்றணும் கிடையாது, உங்களுக்கு எப்போ மாற்றணும்னு தோணுதோ அப்போல்லாம் மாற்றிக்கிட்டே இருக்கலாம். அது உங்களுடைய வசதிகள், சரிங்களா? குலதெய்வத்தை பேர் எழுதுங்க. தெரியாதவங்க என்னையும் என் குடும்பத்தையும் ஆளும் குலதெய்வமேன்னு போட்டுக்கோங்க. ஸோ இது மாதிரி செஞ்சாலே போதுமான விஷயம்தான். உங்களுக்கு குலதெய்வத்துடைய அருளும் பொருளும் கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம நினச்சிட்டு இருப்போம், சில பேர்லாம் வந்து நம்ம தூரம் தான் போகணும், எங்கேயோ ஒரு ஊரில் இருக்கோம், நம்ம ஒரு ஊரில் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போக முடியலன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? அவங்களாம் அந்த அழகாக அப்படி செஞ்சு ஒரு பாக்ஸ் அவங்களுக்குன்னு ஒரு பெட்டகம் வச்சு என்னென்னலாம் சாமிக்கு வைக்க முடியுமோ அத்தனையும் வச்சு பார்த்தாலே போதுமான விஷயந்தான். நம்ம அவங்களை ஸ்பெஷலாக கவனிக்கிறோம்னு நினச்சாலே போதும், அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. குலதெய்வம் குலத்தை காக்கும். குலம் எந்த அளவுக்கு உங்களுக்கு பரிசுத்தமாக இருக்கணுமோ நம்மளுடைய குடும்பமாகிய குழப்பங்களை தீர்த்து வைப்பதற்கு குலதெய்வங்கள் மட்டுமே ஒரு பெரிய சிறப்பு. தெய்வங்கள் கண்டிப்பாக அனுகிரகம் அனுசரையும் கொடுப்பாங்க. ஆனால் குலதெய்வத்துடைய அருளும் பொருளும் கண்டிப்பாக வேணும். குடும்ப குடும்பமாக அங்கங்கே இருக்காங்க, என் அண்ணன் அங்கே இருக்காங்க, தம்பி அங்கே இருக்காங்கெல்லாம் ஒன்று சேர்க்க முடியல, நாங்கள் எப்படி குலதெய்வத்துக்கு போகிறது? ஒன்றுமே வேணாம், அங்கங்கே எங்கே இருந்தாலும் அவங்கவுங்க ஒன்று ஒன்று செஞ்சு வச்சாலே போதுமான விஷயந்தான். இந்த சக்திகள் பரிமாற்றம் கண்டிப்பாக அவங்கவுங்களுக்கு போய் சேரும் அப்படிங்கிறது உண்மை. இதுதான் அழகாக அன்றைக்கெல்லாம் கடைபிடித்து நல்லபடியாக குலதெய்வத்தை வேண்டி வணங்கி அவங்களுடைய அருளும் பொருளையும் பெற்றிருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். செய்து நலம் பெறுங்கள். நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.